திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறையில் இயற்பகை நாயனார் புராணம். சேக்கிழார் அருளி செய்தது 12ஆம் திருமுறை இயற்பகை நாயனார் புராணம்.
புராணம்.
நாம் பாடல் வடிவத்தில் ஒவ்வொரு புராணமாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி இயற்பகை நாயனாரை பற்றி சொல்லியிருக்காரு. இயற்கைக்கு மாறாக அவர் செய்ததால் அவர் இயற்பகை நாயனார் ஆனார். சிவபெருமான் அவரை எப்படியெல்லாம் சோதித்து ஆட்கொண்டாருன்னு பார்ப்போம். நாமும் நம்மளால் முடிஞ்ச இறை தொண்டு, தான தர்மங்கள் நம்மளால் முடிஞ்சது, அன்னம் இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை அன்னம் போடுறது, பசுவுக்கு ஒரு ஏதாவது ஒரு தீனி வாங்கி கொடுக்கறது, அது மாதிரி இந்த மாதிரி நிறைய பசு தொழுவம்லாம் வச்சு நடத்துகிறாங்க, அவங்கெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் ஒரு நல்ல தான தர்மங்கள். இதெல்லாம் அந்த நாளில் 63 நாயன்மார்களும் அவங்க அவங்க வழியில் அவங்கவுங்க சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இதில் இயற்பகை நாயனார் எப்படி வாழ்ந்தாருன்னு பார்க்கலாம். அதை சேக்கிழார் பெருமான் அருமையாக பாடல் மூலம் நம்மளுக்கு விளக்கியிருக்காரு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், கந்தர் அந்தா திருப்புகழ்,
63 நாயன்மார் வரலாறு.
63 நாயன்மார்களுடைய வரலாறு, கந்தர் அனுபூதி, அப்படியெல்லாம் எனக்கு என்னன்னா தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு இந்த பதிவை போடுறேன்.
வரலாறு.
ஏன்னா தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேரை நான் கேட்டிருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது, நால்வரே தெரியாது, 63 நாயன்மார் எங்கே நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்றாங்க. எங்களுக்கு நால்வர்னாவே என்னன்னு தெரியாதுன்னு நம்ம கேட்க சொன்னால் கூட பயந்து ஓடுவாங்க. ஆகையினால் இந்த யூடியூப் மூலம் எல்லாரும் கேட்டு பயனடையணும்னு இந்த தொண்டை செய்துக்கிட்டு இருக்கேன். அது உங்களால் தான் சிறக்கணும். மென்மேலும் ஆதரவு கொடுங்க. நிறைய வியூவர்ஸ் பார்க்கணும். நம்மளோடதும் மில்லியன் கணக்கில் வியூவர்ஸ் பெருகணும், சப்ஸ்கிரைபர் பெருகணும். வாங்க இப்போ நம்ம இந்த வரலாறை பார்ப்போம். இயற்பகை நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம்.
அவருடைய பிறந்த ஊரை வர்ணிக்கிறார். இயற்பகை நாயனார் இருந்த ஊரை வர்ணிக்கிறார். சென்னி வெண்குடை நீடு அனபாயன் திருக்குளம் புகழ் பெருக்கிய சிறப்பின் மண்ணு தொல்புகழ் மருத நீர் நாட்டு வயல் வளம் தர இயல்பினில் அளித்து பொன்னினல் நதி மிக்க நீர் பாய்ந்து புணரி தன்னையும் புனிதமாக்குவதோர் நன்னெடும் பெரும் தீர்த்த முன்னுடைய நலம் சிறந்தது வளம் புகர் நகராம் நகரம் வளம் புகார் நகரம். அக்குலப்பதிக்குடி முதல் வணிகர் அளவில் செல்வத்து வளமையின் அமைந்தார். செக்கர் வெண்பிறை சடையவர் அடிமை திறத்தின் மிக்கவர்
மறை சில
மறை சிலம்படியார் மிக்க சீர் அடியார்கள் யார் எனினும் வேண்டும் யாவையும் இல்லை என்னாதே இக்கடல்படி நிகழ முன் கொடுக்கும் இயல்பின் நின்றவர் உலகு இயற்பகையார்.
வேண்டும். இயற்பகையார்
அவர் நல்ல செல்வ செழிப்பு நிறைந்த வணிகர் குலத்தில் பிறந்தவர்.
காலத்தில் காலத்தில் பிறந்தார்.
அவர் சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கார்.
அதிக சிவனடியார்களுக்கு வந்தாங்கன்னா அந்த
சிவனடியார்கள் வந்து என்ன கேட்டாலும் அவங்களுடைய
அவருக்கு
கேட்குறதுக்கு என்னங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுப்பாரு. அவங்க என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். அதனால் அவர் உலகில் நல்ல இந்த தான தர்மங்களில் சிறந்து விளங்குறாரு இயற்பகையார்.
வந்தாங்கன்னா அவர் பாதபூஜை செய்து அவங்களுக்கு உபசரித்து
ஆறு சூடிய ஐயர் மெய் அடிமை அளவிலாத ஓர் உளம் நிறை அருளால் நீரு சேர் திருமேனியார் மனத்து நினைத்த யாவையும் வினைப்படம் முடித்து மாறில்லாத நன்னெறியில் விளங்கும் மனை அறம் புரி மகிழ்ச்சியின் வந்த பேரெல்லாம் அவர் ஏவின செய்யும் பெருமையே என பேணிவாழ் நாளில்.
நன்மை எழுச்சியின் வந்த
அந்தம்மா அவருடைய மனைவியும் கற்பிலையும் சிறந்தவங்க, அழகுலையும் அவ்வளோ ஒரு அழகு.
பேணி வாழ்வான்.
அப்படியே அந்த மனைவி என்ன சொல்கிறாரோ அதுக்கு தட்டாமல் ரெண்டு பேரும் அப்படி அந்யோன்யமாக வாழறாங்க. ஆயின் நுண்பொருள் ஆகியும் வெளியே அம்பலத்துள் நின்று ஆடுவார் உம்பர் நாயகிக்கும் அஃது அறியவோ பிரியா நங்கைதான் அறியாமையோ அறியோம் தூய நீரு பொன்மேனியில் விளங்க தூர்த்த வேடமும் தோன்ற வேதியராய் மாய வண்ணமே கொண்டு தம் தொண்டர் மாறாத வண்ணமும் காட்டுவான் வந்தார்.
ஆடுவார் உங்கள் நாயகிக்கும் அஃதது அறிவோ நாங்கள் பொன்மேனி துறந்த வேடமும் மாய வண்ணமே காட்டுவான் வந்தார்.
சிவபெருமான் இப்படியாக அந்த
சோதனை பண்ணதுக்கு
தான தர்மம்லாம் கேட்டதும் அடியார்களுக்கு கேட்டது கேட்டபடி கொடுக்குறாராமே, நம்ம போய் பார்க்கலாம், என்ன கேட்டதை எப்படி இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குறாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேதியர் மாதிரி நல்லா பட்டையெல்லாம் போட்டுக்கணும் சூப்பராக அம்மாவுக்கு தெரியாமல்.
வேதியர் மாதிரி தெரியாது, அம்பாளுக்கு சொல்லாதே வந்துட்டார்.
ஏன்னா அம்மா ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் உங்களுக்கு பொறுக்காதா, சும்மா இருக்க மாட்டிங்களா அப்படின்னுட்டு கேட்பாங்களே. அதனால் அம்மாவுக்கு தெரியாமல் இவர் தூர்த்த வேடம் தோன்ற வேதியராய் மாய வண்ணமே கொண்டு தம் தொண்டர் மாறாத வண்ணமும் காட்டுவான் வந்தார். வந்து தன் புகார் வணிகர் தன் மருகின் மருங்கு இயற்பகையார் மனை புகுத எந்த எம்பிரான் அடியவர் அணைந்தார் என்றே நின்றதோர் இன்ப ஆதரவால் சிந்தை அன்பொடு சென்று எதிர் வணங்கி சிறப்பின் மிக்க அர்ச்சனைகள் முன் செய்து முந்தை எம்பெரு பெரும் தவத்தினால் என்க முனிவர் எழுந்து இங்கு எழுந்து அருளியது என்றார். ரொம்ப சந்தோஷம், வாங்க வாங்க, உங்களுக்கு அவருக்கு மனம் குளிர பாத பூஜையெல்லாம் பண்ணி நீங்கள் நான் என்ன தவம் செஞ்சனோ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ரெண்டு பேரும் போய் வணங்கி வரவேற்கிறாங்க, உபசரித்து வரவேற்கிறாங்க.
பண்ணி அவருக்கு தெரியாமல் பணிவிடை செய்து கொடுத்து உபசரிக்கிறார்.
அப்போ அவரை வர வச்சு உட்கார வச்சு அவருக்கு எல்லாம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து மரியாதையை கொடுத்து கேட்குறாங்க. என்று கூறிய இயற்பகையார் முன் எய்தி நின்ற கைதவ மறையோர் கொன்றவார் சடையார் அடியார்கள் குறித்து வேண்டின குணம் எனக் கொண்டே ஒன்றும் நீர் எதிர் மாறாது உவத்து அளிக்கும் உண்மை கேட்டு நும் பாலொன்று வேண்டி இன்று நான் இங்கு வந்தனன், அதனுக்கு இசையலாம் எனில் இயம்பலாம் என்றார்.
கொண்டு
அதனால் நான் ஒன்று கேட்கலான்னு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒன்று, நீங்கள் அதுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் நான் கேட்குறேன் அப்படின்னு ஒன்று, என்ன கேட்க போகிறாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன அவ்வுரை கேட்டு இயற்பகையார் யாதும் ஒன்றும் என் பக்கல் உண்டாகில் அன்னது எம்பிரான் அடியவர் உடைமை ஐயம் இல்லை நீர் அருள் செய்யும் என்ன அப்படின்றாரு. நீங்கள் எது கேட்டாலும் நான் கொடுப்பேன், அது எல்லாமே உங்கள் பொருள், நீங்கள் எது கேட்குறீங்களோ நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்றாரு. இல்லை நீர் அருள் செய்யும் என மண்ணு காதல் உன் மனைவியை வேண்டி வந்தது இங்கு என அங்கனர் எதிரே சொன்ன போதிலும் முன்னையின் மகிழ்ந்து தூய தொண்டர் தொழுது உரை செய்வார்.
மண்ணு மனைவியை வேண்டி வந்து இங்கு என எதிரே சொன்ன போதிலும் தொண்டரை தொழுது உரை செய்வார்.
ஐயோ ரொம்ப சந்தோஷம், இல்லாத ஒன்றை எங்கே கேட்டுறீங்களோன்னு பயந்தேன், என் பொண்டாட்டியை தானே அனுப்பி வைக்கிறேங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இது எனக்கு முன்பு உள்ளதே வேண்டி எம்பிரான் செய்த பேரு எனக்கு என்ன கதுமென சென்று தம் மனைவாழ் வாழ்க்கையை கற்பின் மேம்படு காதலியாரை விதி மனக்குளமடந்தை இன்றுனை இம்மெய் தவர்க்கு நான் கொடுத்தனன் என்ன மதுமலர் குழலால் மனைவியார் கலங்கி மனம் தெளிந்த பின் மற்று இது மொழிவார்.
என்ன கேட்க போறீங்களோன்னு நினச்சேன். மனம் தெளிந்த பின் மற்றது இது மொழிவார்.
அந்த அம்மா இது கேட்டோடனே பயந்துட்டாங்க. என்னங்க திடீர்னு என்ன அந்த ஆள் பின்னாடி போக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் அந்த அம்மா கண் கலங்கி
கண்கலங்கிட்டாங்களாம்.
பயந்துட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, கணவனுடைய சொல்லுக்கு இணங்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவர் பின்னால் போகிறாங்க.
வேறு மனசு
இன்று எனக்கு நீர் அருள் செய்தது இதுவே, என் உயிர் ஒரு நாதர் நீர் உரைத்தது.
நீர் உரைத்தது ஒன்று நான்
என் உயிருக்கு ஒரு நாதர் நீர் உரைத்தது ஒன்றை நான் செய்யும் அத்தனை அல்லால் உரிமை வேறு உளதோ எனக்கு என்று தன் தனி பெருங்கணவரை வணங்க தாழ்ந்து தொண்டனார் தாம் எதிர் வணங்க சென்ற மாதவம் சேவடி பணிந்து திகைத்து நின்றனள் திருவினும் பெரியாள்.
செய்யும் அல்லால் நின்றனர். திருவினும் பெரியார்.
அந்த அம்மா சரி நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவரையும் விழுந்து சேவிச்சுக்கின்னு வந்தவருடைய எதிரில் போய் அவரையும் வணங்கி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நிற்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எப்பா நீ லேஸில் நீ கொடுத்துட்ட பிறகு நான் அவங்கள கூட்டிகிட்டு போக முடியாது. நீ கூட்டிகிட்டு போனேன்னா எல்லாம் அப்போ நீ வந்து ஊர் எல்லை வரையும் என்னை கொண்டு வந்து விடணும்,
ஜனங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து விடணும்.
நீங்கள் ஊர் எல்லை வரையும் கூட்டின்னு வந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
இல்லைன்னா எல்லாரும் என்ன அடிப்பாங்க.
அது மாதிரி எல்லாம் ஊர் இதுக்கு இங்கே பேசின்னு இருக்கும்போதே எல்லாம் அந்த நாளில் எல்லாம் ஒருத்தர் பேசுறது ஒருத்தருக்கு எல்லாருக்கும் பக்கத்தில் பக்கத்தில் யாரோ புச்சா வந்துக்கிறாங்களேன்னு பார்க்க வந்துடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு முனிவர் வந்தார், என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு ஜனம் வந்தோடனே அவ்வளோதான்.
உள்ள போய் யாராவது என் பொண்டாட்டியை கொண்டு போயிட்டாங்க, அனுப்பிச்சி விட்றாங்க,
இவர் கேட்டதை பார்த்து இவர் பொண்டாட்டி அவர் கூட அனுப்புகிறாருன்னு எல்லாம் தடி தாம்பை எடுத்துன்னு ஓடியான்ட்டாங்க ஜனங்கள்லாம்.
அடிக்கிறதுக்கு
அப்போ ஓடி அந்த உடனே இவர் சொல்கிறார், நீ கொடுத்துட்டப்பா நான் எப்படி கூட்டின்னு போகிறது, நீ முன்னாடி அமுச்சுனா எல்லாம் ஊர் ஜனமெல்லாம் உன் பொண்டாட்டிட்டு போகிறேன்னு என்ன அடிச்சு போட்டுருவாங்க, நீ வந்து ஊர் எல்லை வரையும் வந்து எங்களை கூட்டின்னு போய் விடணும் அப்படின்றாரு. சரி வாங்க நான் ஊர் எல்லை வரைக்கும் நான் வந்து கூட்டின்னு வந்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் எல்லையை வரைக்கும் இவர் முன்னால் போக எல்லாரும் கொம்பு எடுத்துன்னு வராங்களா அவங்களாம் தடுத்து இது பண்ணி இவர் இட்டுன்னு போகிறாரு.
ஜனங்க பின்னாடி வராங்க, திட்டிக்கின்னு வராங்க.
அந்த அம்மா அவர் பின்னாடி போக இவர் மூணு பேருமா போயினே இருக்கிறாங்க. போய் ஊர் எல்லையை போன உடனே திரும்பி பார்த்தா இவரை காணோம். என்ன அவர் வந்த அந்தணரை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாரு. என்ன எங்கே அவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அப்போ இயற்பகை முனிவா ஓலம் ஈண்டு நீ வருவாய் ஓலம் அயற்பு இலாதானே ஓலம் அன்பனே ஓலம் ஓலம் செயற்கரிய செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான்.
செய்த தீரனே
மயக்கரு மறை ஓலிட்டு மால் அயன் தேட நின்றான். அழைத்த பேரோசை கேளா அடியேன் வந்தேன் வந்தேன் பிழைத்தவர் உளரேல் இன்னும் பெருவழி தடக்கை வாளின் இழைத்தவர் ஆகின்றார் என்று இயற்பகையார் வந்து எய்த குழைப்பொலி காதினனும் மறைந்தனன் கோலம் கொள்வான். இவர் பின்னாடி வந்தவரை காணோம், ஆனால் ஒரு குரல் மட்டும் கேட்குது, இயற்பகை அப்படின்ட்டு இவர் கூப்பிட்றாரு. கூப்பிட்றது கேட்டு இதோ வந்தேன் வந்தேன் அப்படின்றாரு. சென்றவர் முனியை காணார் சேயிழை தன்னை கண்டார். பொன்திகழ் குன்று வெளி பொறுப்பின் மேல் பொலிந்தது என்ன? தன் துணை உடனே வானில் தலைவனை விடைமேல் கண்டார். நின்றிலர் தொழுது வீழ்ந்தார். நிலத்தினின்றும் எழுந்தார் நேர்ந்தார். அங்கே ரிஷப வாகனத்தில் அப்படியே விடைமேல் வந்து அம்மாவும் அப்பாவும் காட்சி கொடுக்குறாங்க. அப்போ கூப்பிட்டு சொல்கிறார், சொல்வது அறியேன் வாழி தோன்றிய தோற்றம் போற்றி வல்லை வந்து அருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லை இன்பா வெள்ளம் எனக்கு அருள் செய்தாய் போற்றி தில்லை அம்பலத்துள் ஆடும் சேவடி போற்றி என்ன விண்ணிடை நின்ற வெள்ளை விடையவர் அடியார் தம்மை எண்ணிய உலகு தன்னில் இப்படி நம்பால் அன்பு பண்ணிய பரிவு கண்டு மகிழ்ந்தனம் பழுது இல்லாதாய் நன்னிய மனைவியோடு நம்முடன் போதுக என்றார்.
போற்றி இல்லை அம்பலத்து சேவடி போற்றி
வாங்க, இது மாதிரி தொண்டு செய்தவங்களை நான் பார்க்கல, நீ செய்த தொண்டை பார்த்து நான் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன். உன் மனைவியோட வா, மேலே கைலாயத்துக்கு வாப்பா அப்படின்னுட்டு கூப்பிட்றாரு.
திருவளர் சிறப்பின் மிக்க தொண்டர் தமக்கு தேற்றம் கற்பின் மனைவியார் தமக்கு தக்க
திருவளர் சிறப்பின் மிக்க திருத்தொண்டர் தமக்கு தேற்றம் மருவிய தெய்வ கற்பின் மனைவியார் தமக்கும் தக்க பெருகிய அருளின் நீடு பேறு அளித்த இமையோர் ஏத்த பொறுவிடை பாகர் மண்ணு பொது அதனுள் புக்கார். வானவர் பூமாரி பொழிய மாமறைகள் ஆர்ப்ப ஞான முனிவர் போற்ற நலமிகு சிவலோகத்தில் ஊனமில் தொண்டர் கும்பிட்டு உடன் உரை பெருமை பெற்றார்.
தொண்டர் கும்பிட்டு உடன் உரை பெருமை
ஏனைய சுற்றத்தாரும் வானிடை இன்பம் பெற்றார்.
இடம் இன்பம்
இன்புற தாரம் தன்னை ஈசனுக்கு அன்பர் என்றே துன்புறாது உதவும் தொண்டர் பெருமை தொழுது வாழ்த்தி அன்புறு மனத்தால் நாதன் அடியவர்க்கு அன்பு நீடும் மண் புகழ் இலசை மாறன் வளத்தினை வழுத்தல் உற்றேன்.
உதவும் தொண்டர் நாதன் அன்பு நீடும் மண்புகழ் மாறன் வளத்தினை வழுத்தல் உற்றேன்.
இதை மாதிரி யாரும் செய்தது கிடையாது.
கிடையாது.
நீ செய்ததை நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன். உன் கூட இன்னும் யாரெல்லாம் வர்றாங்களோ எல்லாரும் வரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போய் கைலாயத்தில் போய் அவர் நல்ல வண்ணம் வாழ்ந்தாருன்றதை இந்த இயற்பகை நாயனாருடைய சிறப்பை அருமையாக நம்மளுக்கு சொல்லியிருக்காரு.
கைலாயத்துக்கு
மனைவியோடவும் இன்னும் சுற்றத்தாரோடையும் கைலாயத்துக்கு போனாராம். அவர் அங்கே சிவபெருமானும் பார்வதியும் அந்த விடை மேலே வந்து காட்சி கொடுத்து அவர் சொன்னதை கேட்டு எல்லாரும் பூமாரி பொழிஞ்சாங்களாம்.
பூ மாதிரி பொழிஞ்சு அப்படியே இவங்க மேலே கைலாயத்துக்கு எல்லாரோடையும் போய் சேர்ந்தாங்களாம்.
வீட்டுக்கு போனாங்க.
அவருடைய கொடுக்குற தொண்டை பாருங்கள், என்ன என்கிட்ட இல்லாத கேட்பீங்களோன்னு நான் பயந்துட்டேன், என்கிட்ட இருக்கிறது தானே கேட்குறீங்க அப்படின்னு.
தேவர்கள் பயந்துட்டான். இருக்குதானே கேட்டீங்கன்னு ஒரு மகிழ்ச்சி.
மனைவியை கொடுத்தாலும் அந்த அம்மாவும் கற்பின் நெறி தவிர அவ்வளோ அழகு, சும்மா ஒரு அழகுன்னா அழகு. அப்படி இருந்தவங்களை மனமாற ஒருத்தர் பின்னாடி அனுப்புறதுன்றது நடக்கிற விஷயமா?
வசதியானவங்கள்ல
இயற்பகை, அந்த இயற்கைக்கு மாறா அவர் நடந்ததுனால இயற்பகை நாயனாரா 63 நாயன்மார்களுடைய வரலாற்றில் அவர் இருக்கார்.
மகாராஜா அதனால
இப்போ நாம் இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது இலசை மாறன், அதாவது
குடி மாறநாயனார், இளையான்குடி மாறநாயனார் புராணம்.
இளையான்குடிமாறன் நாயனார் புராணம். இதுக்கு அடுத்து வரப்போகிறது. அவரை அறிமுகப்படுத்தி முடிக்கிறாரு சேக்கிழார் பெருமான். நம்ம இந்த அருமையான வரலாறை கேட்டிருக்கோம். நான் அது புக்கில் பிரித்து போட்டதை போட்டிருக்கேன் 63 நாயன்மார்களில். இது இவர் சேக்கிழாரே அருளியது பாடல் வடிவத்தில்.
அதில் பாருங்க.
இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க, படிங்க. கேட்டு எல்லாரும் சிவபெருமானுடைய திருவடியை சிந்திக்கணும், அவருடைய பேரருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.